So hi, you are invited to part two. So யூஸ்வலாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ட்ராவல் is good for சோல்னு சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் மே மந்த் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு வெக்கேஷனுக்கு வந்து ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க. Inside the city, outside the city or outside the country, எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு வெக்கேஷன் பிளான் பண்ணியிருப்பீங்க. அதுவும் நம்ம கையில் வந்து ஒரு குட்டி பாப்பா, ஒரு பேபி இருக்காங்கன்னு சொன்னால் அது உண்மையிலேயே நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா எஃபர்ட் நம்ம கொஞ்சம் போடணும். நம்ம திங்ஸ் பேக் பண்ணுறதுல அவங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து நம்ம தனியாக பேக் பண்ணி எடுக்கணும். ஸோ ஸோ என்ன திங்ஸ் எங்கே கிடைக்கிது, என்ன அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கிதுன்றது பார்ட் ஒனில் பார்த்தோம். பார்ட் டூவில் இந்த வீடியோ ப கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இங்கே வந்து எல்லா விதமான ட்ராவல் பேக்ஸு, ட்ராவல் சூட்கேஸ், இந்த ஸ்லிங் பேக்ஸ் இது எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ரேட்டும் ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. அண்ட் இது டாய்ஸ், அஃப்கோர்ஸ் டாய்ஸ்ன்னு பற்றி பேசும்போது குழந்தைங்களுக்கு நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்ம ஒரு சில டாய்ஸ் வந்து எடுத்துகிட்டு கம்பல்சரி நம்ம கையில் கூட எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் ஒரு கார், ரெண்டு கார் அந்த மாதிரி சின்ன சின்ன டாய்ஸ் எடுத்துகிட்டு போகாமல் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாய்ஸ் வச்சுருக்கும் போது ஒரு ஒரு வாட்டி அழும்போது நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாய்ஸ் கொடுக்கும்போது அதை அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிக்கிறதுக்கே ஒரு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஆகிடும். ஸோ அவங்களோட அழுகையும் கண்ட்ரோல் ஆகிடும், நம்ம அவங்கள கொஞ்சம் எங்கேஜ்டாக வச்ச மாதிரியும் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து நம்ம சரவணா ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா compulsory fifty rupees, hundred rupees, twenty rupees, thirty ருபீஸ்லேயே வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் டாய்ஸ் இருக்குது. அது எல்லாமே வந்து நீங்கள் குட்டி குட்டியாக நிறைய எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஆஸ் செட் நீங்கள் வந்து குழந்தைய எங்கேஜ்டாக வச்சுக்கலாம். அதே மாதிரி கேர்ள் பேபி, பாய் பேபின்னு பார்த்து நம்ம அவங்களுக்கு என்ன அட்ராக்ட் ஆகுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ இந்த ஃப்ளோர்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ட்ராவல் பேக்ஸ் அண்ட் டாய்ஸு. இந்த பபுள் ஷூட்டர்லாம் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கேர்ள் பேபிஸ்க்கு தான், like Barbie doll, Hello Kitty அந்த மாதிரி தீம்லேயும் வந்து நிறைய இருந்தது. ஸோ கேர்ள் பேபிஸ்க்குன்னும் போது பார்பி டாலெல்லாம் வந்து ஃபார் எவர் ஃபேவரட் தான் கிட்ஸு. கேர்ள் பேபிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அதை அதை ட்ரெஸ் பண்ணுறது, அது கோம் பண்ணுறதுன்றது வந்து உண்மையிலேயே அது ஒரு பெரிய விஷயம் தான். அதே மாதிரி கேர்ள் பேபிஸ்க்கு இந்த கிச்சன் செட்டு, ஹவுஸை ஹவுஸை மெயின்டைன் பண்ணுற அந்த மாதிரி சில ப்ளே ஐட்டம்ஸ்லாம் கூட நிறைய அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. நம்ம வீட்டில் என்ன வேலை செய்கிறோமோ அதே நம்ம கூட பேபிஸ் இருந்தாலும் கண்டிப்பாக அதை பார்த்து அட்ராக்ட் ஆகுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸும் நிறைய இருந்தது. அதே ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிஃப்ட் ஐட்டம்ஸ் கூட என்னால் பார்க்க முடிஞ்சுது. அவ்வளோ variety of gift gift items. இப்போ நம்ம அப்படியே ஒரு லுக் பாருங்கள். ஸோ நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருந்தது. ஸோ அதே ஃப்ளோரில் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு குழந்தை கேர்ள் பேபிஸுக்குரிய ஸ்லிங் பேக்ஸு, வாட்டர் பாட்டில்ஸு அது எல்லாமே நிறைய அவைலபிளாக இருந்தது. அண்ட் இந்த பேக்கை பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்லி ஆகணும். இது ஒரு கிளாஸ் பேக்குங்க. இந்த கிளாஸ் பேக் வந்து நல்லா இருந்தது, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தது. இது வந்து லைக் நம்ம ட்ராவல் பண்ணும்போது இப்போ ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் பே குழந்தைங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பேக் கொடுக்கும்போது ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு டவலு, ஒரு கர்ச்சிஃபோ, ஒரு கோம் அந்த மாதிரி போட்டு அவங்க கையில் கொடுத்தோன்னா உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணும். இல்லை ஒரு நியூ பார்ன் பேபி அந்த மாதிரி இருக்கும்போது மதர் கேரி பண்ணிக்கலாம். அதில் வந்து நம்ம வந்து அவங்களோட ஒரு ரெண்டு set dress, formula, feeding bottle, அப்புறம் சன்ஸ்க்ரீன், டைப்பர், அந்த மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். அஃப்கோர்ஸ் அம்மாவுக்கு ஷாப்பிங் இல்லாமையா அப்படின்ற மாதிரி அது ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ்க்கு வேண்டி இருக்கிற நிறைய handbags and sling bags எல்லாமே அவைலபிள் இருந்தது. ப்ரைஸும் ஓகேவாக தான் இருந்ததுங்க. அந்த என்ன சொல்கிற அந்த அந்த ஃபுல்லாக ஒர்க், அந்த அந்த ஹேண்ட்பேக் ஃபுல்லாக ஃபுல்லாக ஒர்க்கு. ரொம்ப ஒரு கிராண்ட் பார்ட்டிக்கு போகிறோம், ஒரு ஒரு ஹைஃபையான ஒரு வெட்டிங்க்கு போகிறோம் அப்படின்னும் போது நம்ம ட்ரெஸ்ஸிங் கூட சேர்ந்து இந்த கையில் ஒரு ஹேண்ட்பேக் இருக்கும் போது இன்னுமே நம்மளை வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணி காமிக்கும். அண்ட் இந்த சின்ன சின்ன பவுச்சஸ் எல்லாமே வந்து டீன் கேர்ள்ஸை கண்டிப்பாக அட்ராக்ட் பண்ணும். இதோட ரேட்டுமே ரொம்ப கம்மி தாங்க. So different colours, different shapes and different வெரைட்டிஸில் இருந்தது. இது வந்து லைக் சின்ன சின்னதாக ஒரு ஒரு சேஞ்சஸ் போட்டு வைக்கிறதுக்கோ, ஈவன் நம்ம கார்டு, நம்ம க்ரெடிட் கார்டு, டெபிட் கார்டு அதெல்லாம் கூட நம்ம போட்டு சேஃபாக வச்சுக்கிறோன்னா வச்சுக்கலாம். இல்லை டீன் கேர்ள்ஸ் அவங்க என்ன யூஸ் பண்ணுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு கூட இதை வாங்கி தரலாம், ப்ரிஃபரபிள். ஃபுல்லாக ஒரு லுக் பாருங்கள் இந்த ஃப்ளோரில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அகெயின் இங்கே பார்த்தீங்கன்னா இன்டோர் கேம்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. இப்போ நல்ல வெயில் காலம் இல்லைங்களா, ஸோ குழந்தைங்கள வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு கொஞ்சம் எங்கேஜ்டாக வைக்கணும்னு பார்த்தோன்னா நிறைய இன்டோர் கேம்ஸ் இருந்ததுங்க. And different different concept and தீமில் இருந்தது. அதுவுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு லுக் பாருங்கள். இந்த அடுத்து இருக்கிற ஒன் மந்த்தை குழந்தைங்கள நம்ம வீட்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எங்கேஜாக வச்சுக்கலாங்கிறது பார்க்க கண்டிப்பாக வந்து அங்கே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். பிரெயின் கேம்ஸ் நிறைய இருக்குது. அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குற செக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற கோல்டு செக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து டைமண்ட் செக்ஷன். அங்கே நமக்கு வேலை இல்லை, நம்ம வந்து சில்வர் வாங்கலாம். சில்வரில் பேபிஸ்க்கு என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு வந்தோம். என்ன கேட்டிங்கன்னா இப்போது ஸ்டார்ட் சேவிங் கோல்டுன்னு சொல்கிறத விட ஸ்டார்ட் சேவிங் சில்வர்னு கூட சொல்லலாம். சில்வரே இப்போ ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சுங்க. அட்லீஸ்ட் இனிமேல் அட்லீஸ்ட் நம்ம சில்வராவது நம்ம வருங்கால குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக சேவ் பண்ணி வைக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இது வந்து exclusively for children, kids, six to two three years adjustable type தான். எய்தர் பேங்கிள் இல்லை ப்ரேஸ்லெட்டாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ ஓவராலாக பாருங்கள். நெக்ஸ்ட் வ்ளாகில் சந்திக்கிறேன். பாய்.